திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாளன் அரசாங்கம் தினமும் கூடும் தெய்வம்சம் ரெண்டு காட்டுதா இருக்குது இது கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டை இருக்கு ஆமா காய்கறிகள்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாட ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறி தான் புதிய நிறுவனங்கள் அவங்கள ஊக்கப்படுத்த வகையில் கொஞ்சம் இடையில கேப்பாகிடுச்சு முன்னாடி வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருந்தேன் இன்னைக்கு சிறப்பான நாள் திருச்செந்தூர்ல திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகம் ஜெய ஜெய நடந்துட்டு இருக்கு அதனால் இன்னைக்கு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அதனால் இது சிறப்பாக வருட படத்துக்கு பேரு சொல்லுங்க அறியாமை ம் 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 ஆர்ஆர் பீச்சர் ஆர்ஆர் பீச்சர்ஸ் மதரையில் இப்போ நிறைய பேர் படம் பண்ணுறாங்க அந்த வகையில் பாராட்டலாம் நிறைய பேர் மதுரை பேசலாம் நடிகர்கள் இருக்கனால அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில் சினிமா இங்கே நகர்ந்துக்கிட்டு இருக்குது கூடம்பாக்கத்திலேருந்து அதிகமாக மதவியை கொண்டு வந்துருவாங்க கூப்பம் இன்னைக்கு சிறப்பான நாள் இதை நடத்துகிறதுனால உங்களை எல்லாம் சந்தித்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏய் வா நடிகா வா ஆமா திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாதன் நரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம்சம் வென்ற இடம் இது தேவரை காத்த இடம் அசுரரை வென்ற இடம் இது தேவரி காத்த இடம் அற்புதமான லொக்கேஷன் பாருங்க திருச்சி செந்தூர் மலை மாதிரியே இருக்கு பாருங்க சரிப்பா அது என்னப்பா ரெண்டு மலை மாதிரி இருக்குதுப்பா என்ன அடுத்து யார் ஆட்சி அமைக்கிறாங்க அதை காட்டுதா என்னால இது பயங்கரமா இருக்குங்க எங்க திருமணால் அங்க மலைகள் அற்புதமான அற்புதமான லொக்கேஷன் யாராச்சும் சந்தோஷம் பார்க்கும்போது அங்க பாருங்களேன் எப்படி இருக்கிறது உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு எல்லாம் தோணுது எல்லாம் தோணுது யாராச்சும் இல்ல அதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு இல்ல மக்கள் யார் அறியுமா யாருக்கு ஓட்டு போறாங்களோ அவங்கதான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டை இருக்கு ஆமா இப்போ இப்ப சொன்ன மாதிரி வந்து மதுரையில மதுரைக்கும் சினிமாவுக்கும் ஒரு சம்பவம் வந்துருக்கு மிகப்பெரிய சம்பவம் ஆரம்பத்துல இருந்து நானும் மதுரைக்காரன் தானே திண்டுக்கல் பிரிச்சு விட்டாங்க புறக்கையில மதுரை டிஸ்ட்ரிக்ட் இப்ப திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஜவஹர்பட்டி ஒட்டஞ்சத்திலிருந்து கிட்ட ஆமா அரசியல் பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் பயணங்கள் பூதாகரமா இறங்க வேண்டி இருக்கும் நேரம் வரும் வந்துருச்சு அதற்கான தேவை இருக்குது ஆமா தம்பி விஜய் ஆமா என்ன பண்ண அது அவரவர் விருப்பம் வந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரத கதை தான் அதனால ஆதரவா அதெல்லாம் இப்ப ஒன்னும் சொல்ல முடியாது இப்போதைக்கு நான் இந்த அறியாமையில் நடிக்க வந்திருக்கிறேன் ஐயா நான் ஒரு அறியாதவன் ஐயா நடிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும் ஐயா ஆமா கேள்விப்பட்டது இல்லை என் பையன மாட்டேன்னா நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன சொல்லி இருந்தாங்கன்னாக்கோன் நம்பர் அதுல இருந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு விட்டுருவாங்க அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்ப குழந்தைகள் மத்தியில ரொம்ப அதிகம் அதனால் புழங்கப்படக்கூடாது சினிமான்னு இல்லை ஏன் புழங்குது இப்போது கலாச்சாரம் எங்காச்சுன்னா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி ஸ்டிக்டாக இருந்தால் எப்படி விற்பான் தூக்கி உள்ள வெய்ய போடு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமாக இருக்குது அதனால தான் இவ்வளோ நடக்குது அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் ஸ்ரீகாந்தெலாம் நல்ல நடிகர்களுக்கெல்லாம் இல்லை அதனால் இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகளெலாம் தூக்கி உடனே பட்டா உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது ராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும் ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீதி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை எந்த என்ன மாதிரி இல்லை இல்லை அது பிடிபடுறதுனால நடக்குது புடிபடக்கூடாது இல்லை மார்க்கெட்டில் விற்கப்படக்கூடாது இல்லை கிடைக்கணும் இல்லையா எதுவுமே உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகளெல்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாடை ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறி தான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்ப்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பெருசாக செய்கிறான் பப்பாளி பழம் இது அதாவது இயற்கையாக விலைன்னு பார்த்தா இவ்வளோ பூசணிக்காய் தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறான் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளி பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டு போய் வெட்டி சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை சாப்பிட்ட மாதிரியே இல்லை தக்காளி பிளாஸ்டிக் வண்டியில் வந்து நூறுரூவாய்க்கு ஆறு கிலோ வைக்கிறாங்க அள்ளி போட்டேன் ஒரு அஞ்சாயிரப்பாலாம் வண்டியில் சிந்திருச்சு அது ஒரு மாதமாக இருக்குது இன்னமும் இருக்குது கிடவே இல்லை கிடவே இல்லை அது ஒரு பிளாஸ்டிக் தக்காளி இப்போயே பாருங்கள் எப்படி எல்லாமே கார்பரேட் மயம் ஆயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆட்சி மாறணும் அடிச்சு பொலி போடணும் இப்போ துபாய் சிங்கப்பூர் மலேசியா அந்த தினி நாடுகள் அங்கே சாப்பிட்றதுக்குன்னே போகிறோம் ஏன் போகிறோம் அங்கே எல்லாம் ஜென்னுவனாக இருக்குது அடிச்சு கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான் எல்லா பொருளும் இங்கே வண்டி வர்றது பாருங்க கடமடா கடமடா நாடும் அங்கே வர்ற வண்டியெல்லாம் பயங்கரமாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லாட்டி தூக்கிடுவான் அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வரணும்

அடிச்சு கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ளே வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்ணுறது சிஐடி பண்ணுறது இந்த விசாரணை வெள்ளை போட்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மைரம் வேலை கே அடித்து தூக்கி எல்லாத்தையும் கொண்டாந்து அதே இடத்துல நிற்க வச்சு மக்களை கலக்க கலால கொடுத்து அடித்து சாப்பிடுங்க சட்டத்தை மாற்றுங்க என்ன தப்பு இருக்குது தப்பு செஞ்சாவே தண்டனை அடிக்கணும் அப்போ தான் அடுத்து பண்ண மாட்டாங்க இப்போ ஜெயராஜ் பிரிக் அவங்களுடைய அந்த சாத்தாங்குளம் கேஸ் அப்போ நிறைய சினிமாக்கர்ஸ் வந்துட்டு அவங்களுடைய கண்டன கொடுத்துருக்காங்க இதே கூட அதே மாதிரிதான் இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இப்ப எந்த சினிமாக்கர்ஸுமே இல்லை இல்ல அதுல பாதிக்கப்பட்டவங்க அதுல தப்பு செஞ்சவங்கள தூக்கி உள்ள வச்சாங்களா உள்ள வச்சு அவனை ஜெயில போட்டு அவனை சாவடிச்சாங்களா தூக்கு தண்ணி கொடுத்தாங்களா இந்த குடுக்கல இல்ல அதே தான் அந்த பதிமூணு பதினாலு பேர் இதுல செத்தாங்களே ஷூட் பண்ணாங்களே காக்கா குருவி ஸ்டெர்லைட்ல

நம்ம சொல்றது கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா வாங்க டைரெக்டர் ஓடிட்டீங்களா பாரு எஸ்கே போயிட்டு எதுக்கடா நமக்கு அரசியல் ஓகே ஆமாம்க்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டு இருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணிங்களா நான் பாண்டலையும் போட்டுங்க நன்றி வணக்கம்